எதிர்காலத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம். ரயில் விகாஸ் நிகாம் லிமிடெட் ஸ்டாக் ப்ரைஸ் பார்ப்போம். ஹை 501 ரூபா வரைக்கும் போயிருக்கு. லோ 301, க்ளோசிங் 311இல் க்ளோஸ் ஆயிருக்கு. PE ratio 57, sector PE 32. Valuation இவ்வளவு இறங்கி இன்னும் அதிகமாகத்தான் இருக்குது. ரொம்ப over valued stock. Net profit, ROE எல்லாம் நல்லா குறைஞ்சிருக்கு. இதெல்லாம் பெரிய வீக்னஸாக நம்ம பார்க்கலாம். பட்ஜெட்டில் ஏதாவது அறிவிப்பு வந்தால் பங்கு விலை ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட்ஜெட்டுக்கு இன்னும் நாள் ரொம்ப இருக்குது. அதே மாதிரி 260இல் வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன். இது நல்ல ஒரு பெரிய ரிட்டனை கொடுத்து முடிச்சிருச்சு. நீங்கள் வந்து இனி ஒரு ரிட்டன் கொடுக்கண்டா ஒரு 5 வருஷமாவது ஆகும். பங்கு விலையும் ரொம்ப ஓவர் வேல்யூட் ஸ்டாக்காக இருக்குது. அதனால் கவனமாக இருக்கணும். நீங்கள் ஓவர் வேல்யூ ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப கவனமாக பண்ணுங்கள். ஏண்டா உங்கள் பணத்தையும் இழந்து, காலத்தையும் இழந்து, உடல் ஆரோக்கியத்தையும் இழந்துருவீங்க. இந்த 3 விஷயங்களும் போயிடும் இந்த ஓவர் வேல்யூடு ஸ்டாக்கை நீங்கள் வாங்குறதுனால. அதில் கிடைக்கிற லாபத்தை விட உங்களுக்கு ஏற்படுற நஷ்டம்தான் அதிகமாக இருக்கும். அதில் புத்திசாலித்தனமாக நம்ம இன்ட்ராடே பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டால் அது வேறு விஷயம். நம்ம லாங் டேர்முக்கு ஸ்விங் ட்ரேடிங்க்கெல்லாம் போய் மாட்டிடக்கூடாது உள்ளே. அதனால் பார்த்துக்கோங்க. இப்போ கூட நீங்கள் உங்களுக்கு வேறு மெட்ரிக்கெலாம் பார்க்க தெரியாட்டி ரொம்ப சிம்பிளாக பார்க்கக்கூடியது பிஇ ரேஷியோ பாருங்கள். அது மட்டும் பார்த்தா கூட ஓரளவுக்கு உங்களை பாதுகாத்துக்கிறீங்க. ஆனால் பிஇ ரேஷியோ மட்டுமே வச்சு எல்லாம் முடிவு பண்ணிட முடியாது. அதே சமயத்தில் பிஇ ரேஷியோங்கிறது ஒரு தற்காப்பு மாதிரி சொல்கிறேன். இப்போ வந்து இந்த பங்கோட பிஇ ரேஷியோ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 57 இருக்குது. செக்டார் பிஇ வெறும் 32 தான்.